கல்வி கற்றவர்கள் மனித நேயத்துடன் செயல்பட வேண்டும். குன்றக்குடி அடிகளார். கல்வி என்பது அன்பும் அறிவும் கலந்ததாக இருந்தால்தான் சமுதாயத்துக்கு பயன்பெறும் என தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பேசினார். திண்டுக்கல் G T N கல்லூரியில் ஐம்பத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி தாளாளர் ரத்தினம் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் பாலகுருசாமி அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி இயக்குனர் துரை ரத்தினம் உட்பட அனைத்து துறை பேராசிரியர்களும் பங்கேற்றனர். இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டங்களை வழங்கி தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பலம் அடிகளார் பேசியதாவது: கல்விதான் ஒரு சமுதாயத்தை மாற்றக்கூடிய வலிமை படைத்தது. எந்த ஒரு இடத்தில் இதை பேச வேண்டும் என்பது கல்வியின் மூலம் கற்க வேண்டும். கல்வியில் அன்பும் அறிவும் இணைந்தால்தான் சமுதாயத்துக்கு நன்மை பயக்கும். தாமஸ் ஆல்வா எடிசன் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். அவர் முயற்சியை கைவிடவில்லை. அவர் ஆய்வுக்கூடம் எரிந்தபோது கூட தன் முயற்சியை கைவிடவில்லை. உலகில் யார் அறிவாளிகள் என்றால் பல புத்தகங்களை படிப்பவர்கள் அறிவாளிகள் அல்ல. யார் மனிதனுடைய துன்பத்தை மாற்றுகின்றார்களோ அறிவாளிகள் அவர்கள்தான். இன்றைய துன்பத்தை யார் நாளை இன்பமாக மாற்றுகிறார்களோ அவர்கள்தான் அறிவாளிகள். மாற்றுத்திறனாளிக்கு குறுகிய எடை உள்ள நடக்கக்கூடிய கருவியை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது அப்துல் கலாமின் ஆசை. அப்பொழுது ராக்கெட்டை கண்டுபிடித்த பொழுது ராக்கெட்டின் தகடுகள் கொண்டு எளிதாக நடக்கக்கூடிய உடல் ஊனமுற்றோருக்கு அந்த கருவியை கண்டுபிடித்தார். அப்பொழுதுதான் அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. சுனாமி வந்தபோது இறப்புக்கு மதம் தெரியவில்லை. அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் இறந்து கிடந்தார்கள். வேளாங்கண்ணி சர்ச்சு வாசலிலே பிணக்குவியல், நாகூர் தர்கா அருகே பிணக்குவியல், கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை அருகே பிணக்குவியல். மதத்திற்கு அப்பாற்பட்ட மனித நேயத்துடன் அனைத்து உடல்களையும் அடக்கம் செய்யப்பட்டது. அனைத்தும் அனைவருக்கும் கல்வியை பயன்படுத்த வேண்டும். கல்வி உங்களை வளர்ப்பதாக மட்டும் இல்லாமல் சமுதாயத்துக்கு பயன்பட வேண்டும் என அவர் பேசினார்.